Hi sir, Kashmir இல் வந்து பெகல்காம்ன்ற பிளேஸில் வந்து 26 பேர் மேலே கொலைவெறி தாக்குதல் நடந்திருக்கு.
S,
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது உள்ளபடியே மிகப்பெரிய வன்முறை. இந்த தேசத்தின் மீது நடத்தப்பட்ட கோழைகளின் தாக்குதல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதற்கான பதிலடியை நம்முடைய தேசம் திருப்பி தர வேண்டும் என்று மரியாதைக்குரிய பிரதமர் அவர்களையும் உள்துறை அமைச்சர் அவர்களையும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உள்துறை அமைச்சரிடத்திலே தொலைபேசியின் மூலமாக பேசியிருக்கிறார்கள். அதே போல் jammu kashmir முதல்வரிடத்திலே தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கிறார்கள். தன்னுடைய அமெரிக்க பயணத்தை முடித்துக்கொண்டு திரும்பியிருக்கிறார்கள். அதே போல் jammu kashmir மாநில தலைவரிடத்திலும் காங்கிரஸ் மாநில தலைவரிடத்திலும் இதை பற்றி பேசி அறிந்திருக்கிறார்கள். இறந்தவர்களுடைய குடும்பத்திற்கு தங்களுடைய வேதனையை பதிவு செய்திருக்கிறார்கள். அதையே பின்பற்றி நாங்களும் எங்களுடைய வேதனையை பதிவு செய்கிறோம்.
இப்போது இந்த 26 பேரில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்குன்னா, 26 பேரில் ஒருத்தர் முஸ்லீமு. அந்த முஸ்லீமோட ரிலேட்டிவ், அதாவது பொண்ணு ஒருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் முஸ்லீமா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு தான் அவங்கள ஷூட் பண்ணதாக சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த நேரத்தில் மஞ்சுநாத் என்பவர், கர்நாடகாவை சேர்ந்த மஞ்சுநாத் என்பவருடைய மனைவி பல்லவி, அவரும் ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, அங்கேருந்து இந்த பதட்டத்தில் பயத்தில் திகில்ல நாங்கள் இருக்கும்போது அங்கேருந்து 3 kashmir இளைஞர்கள் ஓடி வந்தார்கள். அந்த 3 இளைஞர்கள் வந்து பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லி அந்த இறந்தவர்களை தூக்குறது, பாதிக்கப்பட்டவர்களை தூக்குறது மாதிரி செயல்களில் ஈடுபட்டார்கள். அவர்கள் நான் இன்றைக்கும் என்னால் அவங்கள மறக்க முடியாது அப்படின்னு. அவங்களும் முஸ்லீம்கள் தான். இதில் எங்கிருந்து மதம் வருகிறது? இது என்ன? இது முழுக்க முழுக்க பார்க்கப்பட வேண்டியது அமித்ஷா மோடியினுடைய கேவலமான தோல்வி. 370 ஆர்டிக்கிள் ரிவோக் செய்ததற்கு பின்னால், ஏன் அதுக்கு 370 ஆர்டிக்கிள் கூட விட்டுருங்க, டிமானிட்டைசேஷன் பணமதிப்பிழப்பீடை கொண்டு வரும்போது சொன்னார்கள், இனிமேல் தீவிரவாதிகளுக்கு பணமே இருக்காது, இந்த தேசத்தில் தீவிரவாதமே ஒளிஞ்சிரும்னாரு. ஒழிச்சு கட்டாரா? யாரை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறீர்கள்? பொழுதன்னைக்கும்
இது வந்து பிஜேபியோட ஃபெயிலியர்ன்றீங்க.
ஏன் நான் சொல்லணுமா? நான் ஏன் இதற்கு முன்னால் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இதற்கு முன்னர் தாக்குதல், மகாராஷ்டிராவுடைய தாக்குதல் நடந்த பொழுது, இதற்கு முன்னால் 26/11 அட்டாக் உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் நடந்தது. அது நடந்தவுடன் ஹோம் மினிஸ்ட்ரி, இந்தியாவுடைய ஹோம் மினிஸ்ட்ரியாக இருந்த சிவராஜ் பாட்டீல் ராஜினாமா செய்தார். மானஸ்தன் ஆம்பளை சிவராஜ் பாட்டீல் பொறுப்பை ஏற்று ராஜினாமா செய்தார். விலாஸ்ராவ் தேஷ்முக் மகாராஷ்டிராவுடைய முதல்வர் ராஜினாமா செய்தார். RR Patil மகாராஷ்டிராவுடைய துணை முதல்வர் ராஜினாமா செய்தார். இதெல்லாம் காங்கிரஸ் இருக்கும் பொழுது நடந்தது.
காங்கிரஸ் இருக்கும்போதும் தாக்குதல்லாம் நடந்திருக்குல்ல.
இன்னொரு மும்பை நடந்திருக்குது, பொறுப்பேற்கணும்ல. அது என்னது, எவன் மேலேயாவது எவன் முதுகுலையாவது ஏறிக்கிறது பெரிய இவனுங்க மாதிரி. ரயில் போய் கவுந்துருச்சுன்னு சொன்னால் சம்மந்தப்பட்ட யாரையும் விட மாட்டேன், ஆனால் வந்தே பாரத்தை மட்டும் துவக்கி வைக்கிறதுக்கு இவர் வந்து ஒரு கொடி ஆட்டிக்கிட்டு. அப்போ நல்லதுக்கு மட்டும் நீங்கள் all good comes from Modi, but Modi is not responsible for anything that goes wrong. இதானே உங்களுடைய பொழப்பாவே இருக்குது. சுடுங்கய்யா. இன்னைக்கு ஏற்படக்கூடிய வெறி எப்படி இருக்குன்னா, அந்த அயோக்கியர்கள் நிற்க வைக்கப்பட்டு நம்முடைய கரங்களில் துப்பாக்கி தரப்பட்டால் அப்படியே அப்படியே சல்லடையாக சலிச்சு கொண்டுடலாம் அப்பாவிகளுடைய உயிரை கொல்லக்கூடிய அயோக்கியர்களை. ஆனால் சட்டம் அதற்கு அனுமதிக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கிடைச்சதுன்னா நம்ம அந்த மாதிரி சட்டத்துக்கு உட்பட்டு அப்படி செய்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சா செய்யணும். மக்களுக்கு அது ஒரு தக்க பாடத்தை புகட்டி காட்டணும். அவ்வளோ வெறியாகுது பொதுமக்கள், டூரிசம் போகிறவங்க ஜாலியாக மக்கள் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்னு போன அப்பாவிகளை கொண்டுட்டு இவனுக்கு எப்போ பார்த்தாலும் என்ன அந்த முந்தானில் போய் ஒளிஞ்சிக்கிறானுங்க, முஸ்லீம் முஸ்லீம் இந்த முந்தானில் போய் ஒளிஞ்சிக்கிறானுங்க. நாங்களே தானே சொல்கிறோம், முஸ்லீம் தானே சொல்கிறோம். துப்பு இருந்தா பதிலடி செஞ்சு காட்டுங்கய்யா. யார் இதுக்கு யார் பொறுப்பேற்கிறது? இப்போ நான் சொல்றேனே, இந்த 26/11 நடந்துச்சு, இது Mumbai attack. Home minister resign பண்றாரு, சீஃப் மினிஸ்டர் ரிசைன் பண்றாரு, டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ரிசைன் பண்றாரு. அந்த அட்டாக்கு பிறகு உங்களுக்கு if you are dare enough make another Mumbai attack, we will loot the Balochistan அப்படின்னாரு தோவல். என்ன இப்போ என்ன கிழிக்க போறாரு? வெத்து வெத்து வசனம் போகிறது. முந்தா நேத்து பிரைம் மினிஸ்டர் போறாராம் சவுதி அரேபியால இருந்து ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் அப்படியே அவரை வந்து படை சூழ போதான். அதுக்கு வந்து ஒரு சினிமா பிஜிஎம் போட்டு உங்களுக்கு அதான் வேலை தோவலுக்கு? செக்யூரிட்டி அட்வைசருக்கு என்னையா வேலை? இந்த மண்ணை காப்பாற்றுறது உங்களுடைய வேலை, இந்த மக்களை காப்பாற்றுறது உங்களுடைய வேலை. பிரைம் மினிஸ்டருக்கு ஜிங்ஜான் தட்டுவதும் சோசியல் மீடியால வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கிறது உங்க வேலையா? இதுல ரெட் கார்பெட் வேற, அமித்ஷா நடந்து வராரு, இது ரெட் கார்பெட் வேற. யார் பொறுப்பேற்கணும் இதுக்கு? மானமுள்ள முதுகெலும்புள்ள நாட்டில் ஒரு நாடு என்று இருந்தால் அமெரிக்கா வரைக்கும் ட்ரம்ப் பேசிட்டு இருக்கும்போதே அந்த காதில் உரசிட்டு போற அளவுக்கு துப்பாக்கி வச்சு சுட்ட சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அவ்வளோ டெக்னாலஜி, அவ்வளோ முன்னேறிய நாடுகளில் கூட தாக்குதல்கள் எல்லா நாடுகளிலும் தீவிரவாதிகள் இருக்கிறார்கள். அவன் முஸ்லீம் தீவிரவாதி இருந்துட்டு போட்டா முஸ்லீம் தீவிரவாதி நான் கொள்ளுங்கடா அந்த முஸ்லீம் தீவிரவாதி, உங்களுக்கு துப்பு திராணி இருந்தா அதை விட்டுட்டு ஏன் முஸ்லீம் அவன் பின்னாலே வந்து ஒளிஞ்சிக்கிறீங்க? நான் சொல்றேன், அந்த பல்லவிங்கிற அந்த பெண் மஞ்சுநாத்துடைய மனைவி அந்த மாதிரி சொல்லுது பாரு, ஏன் அப்போ காப்பாற்ற ஓடி வந்தவனும் முஸ்லீம் தான், ஏன் அந்த 26 பேர்ல ஒருத்தனும் முஸ்லீம் தான் இருந்துட்டு போறான் அவன் வந்து. நம்ம இதை சொன்னா 26ல ஒருத்தர் முஸ்லீம் தான், ஏஎன்ஏல பேட்டி இருக்குது, போய் கேட்குறாங்க என்னம்மா இப்படி ஆயிடுச்சு, எங்களோட குடும்பத்துக்கு ஒருத்தன் தாங்க இருந்தான் சம்பாதிக்கிறதுக்கு, இவனு செத்து போயிட்டானே அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த பேட்டியில கூட இந்த வெறி பிடித்த நாய்கள், அரசனுடைய தோல்வியை ஏற்றுக்கொள்வதற்கு துப்பில்லாத நாய்கள் என்ன சொல்லுது, இந்த நாய்ங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அது வந்து கொலட்ரல், அதுல வந்து முஸ்லீம் பேர் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு முஸ்லீமை கொண்டானுங்க. ஏண்டா முஸ்லீமுடைய பேர் தெரியக்கூடாதுன்னு ஒரு முஸ்லீமையே கொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, முஸ்லீமுடைய பேர் தெரியக்கூடாதுன்னு ஒரு முஸ்லீமையே கொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, அப்புறம் ஏன்டா அவன் சுன்னத்து பண்ணியிருக்கானான்னு தெரிஞ்சுட்டு கொள்றான்? அப்ப அங்க தெரிஞ்சிருதுல அவன் முஸ்லீம்காக தான் செய்யறான்னு. என்னையா உங்களுடைய டபுள் ஸ்டாண்டர்டு?
ஒரு முஸ்லீமுக்காக 25 பேரை கொல்லணும்.
யாரையா ஏமாத்துறீங்க? சரி, அப்படின்னா அதாவது இந்த 25 பேருக்கு அப்புறம் ஒரு முஸ்லீமை கொன்னுட்டு, நான் சப்ஜெக்டை புரிஞ்சுக்கங்க, ஒரு முஸ்லீமை கொல்றானே, செத்துருக்கானே ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொன்னா, இல்லை இல்லை அது ஏன் கொல்றாங்க அப்படின்னா அப்பதான் வந்து காமனா தெரியும், அதனால ஒரு முஸ்லீமை கொன்னுட்டாங்க. காமனா தெரியணுங்கிறதுக்காக ஒரு முஸ்லீமை கொன்னுட்டாங்கன்னு வச்சுக்கோமே. அப்புறம் ஏன் இவங்க சொல்ற மாதிரி அவனுக்கு சுன்னத் பண்ணியிருக்கிறா, களிமாத்திருக்கா, இதை செஞ்சா அவன் முஸ்லீம் அல்லாதவர் தான் கொல்லணும்னு தெரிஞ்சிரும்ல, முஸ்லீம் அல்லாதவரை தான் அவன் கொல்ல வந்தான் தெரிஞ்சிரும்ல. அதை பண்ணா அதையும் பண்ணிட்டு இதையும் பண்ணானா, இல்லை வந்தவன் கிறுக்கனா, இல்லை கேட்கற நம்ம கிறுக்கனா, அடா இருந்துட்டு போட்டாயா, முஸ்லீம் இல்ல முஸ்லீம் முஸ்லீம் தெரிஞ்சுட்டு தான் கொன்னான்னா அப்படி கொல்றதுக்கு இந்த இஸ்லாம் அனுமதிக்கல. மன் கத்தல நப்சம் பி கைரி நப்சின் அவ் ஃபசாதின் ஃபில் அர்தி ஃபகன்னமா கத்தல நாஸ ஜமீஆன் குர்ஆன் தெளிவா சொல்லுது. ஒரு ஒத்த உயிர் காரணம் இல்லாம கொண்டா அந்த சமூகத்தையே கொன்ற கொடூரக்காரன் தீவிரவாதி கொள்ளை, அவனுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்ல. பலுச்சிஸ்தானை லூட் பண்ணிட்டு ஒண்ணு இல்ல, தூக்கி போடு ஒரு பலுச்சிஸ்தானை அடிச்சு காட்டு. உனக்கு முதல்ல அதுக்கு துப்பு இருக்குதா தவாலுக்கு? இந்த தோவால் தான் அந்த இங்கே நம்ம தலிபான்கள் வந்து படம் எடுத்தான் பாருங்க, பயணம்னு ஒரு படம். அதுல வந்து பெரிய புளுத்தி மாதிரி இந்த நாகார்ஜுனா காப்பாற்ற மாதிரி தூக்கிட்டு போய் கொடுத்துட்டாங்க. இங்கிருந்து தீவிரவாதியை கொண்டு போய் பாகிஸ்தானுக்கு பக்கமா கொடுத்துட்டுல வந்துட்டானுங்க. அதை கூட்டிட்டு போய் விட்டுட்டு இந்த ஆளு தானே தவால் தான். அன்னைக்கே இருந்தாலும் ஒரு ஃபெயிலியர். 80 வயசு ஆகுது, இந்த ஆளுக்கு என்னத்தை நிர்வாகம் பண்ண முடியும்? எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்துக்கிட்டு தோவல் ரஷ்யாட்ட போய் அழுகுனாரு, உக்ரைன்ல மோடி பேசுனது சும்மா தான், நீங்க பெருசா எடுத்துக்காதீங்கன்னு. Failure, it shows the blatant failure of Modi, Amit Shah and Doval. ராஜினாமா பண்ணுங்கய்யா, தகுதி இல்லாதவங்கலாம். 3 நாள் 4 நாளுக்கு முன்னால் அமித்ஷா போகும்போது கூட அப்படி ஆயிடுச்சு, kashmir இப்படி ஆயிடுச்சு, இனிமே இங்க தீவிரவாதிகள் இடம் இல்லை, இருந்தா தீவிரவாதிகள் கையை காட்டான்ல. உங்களுடைய கொள்கை ரீதியான ஒரு செயலை நிரூபிப்பதற்கு, உங்களுடைய கொள்கை ரீதியான ஒரு செயலை காப்பாற்றுவதற்கு 370 ஆர்டிகல் போட்டு 5 வருஷம் கிட்டத்தட்ட லாக்டவுனை போட்டுக்கிட்டு அந்த மாநிலத்தை ஒரு அரசே இல்லாமல் நிர்வாகம் பண்ண தெரிஞ்சு உங்களுக்கு. அது ஒன்றுமே கிடையாது. ஒரு சும்மா 370 ஆர்டிகல் ரிவோக் பண்ணதெல்லாம் வந்து ஒரு முஸ்லீம் ஆளக்கூடிய மாநிலமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் அது. அங்கேருந்து ஏதாவது ஒரு சேட்டையை பண்ணி அதை ரெண்டாக பிரித்து ஏதாவது ஒன்று பண்ணலாம் தான் இவங்க பண்ணது. இதனால் இம்போஸ் பண்ணாங்க. ரிப்பப்ளிக் டிவி, பாஜகவுடைய சொம்பு டிவியில் ஒரு பழைய ஆர்மி ஆஃபீஸர் பேசுகிறார், பார்த்துருப்பீங்க, மீசக்காரர் ஒருத்தர். அங்கே இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளுக்கு பணம் தரவில்லை, அங்கே போதிய இராணுவ அதிகாரிகள் நியமிக்கப்படவில்லை, அவர்களுக்கு பணம் பொருளாதாரம் தருவதற்கான வசதி அரசிடம் இல்லை. தோல்விடா, தோத்து போனவர்களா? தோல்வி, உங்களுடைய தோல்வி இது ஒத்துக்கங்க. அரசு கேவலமாக தோத்திருக்கிறது, பொதுமக்கள் நாங்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், பொதுமக்கள் உயிரை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம் உங்களுடைய தோல்வியால். நாளைக்கு எவனா வந்து எவனையாவது சுட்டு போட்டுருவான், உங்களுக்கு எனக்கு இது பொருந்தும். எவனா ஒருத்தன் ஏதாவது சுட்டு போட்டு தீவிரவாதி செஞ்சுட்டான், ஐயோ பாவனு மாலையை வச்சு 10 லட்ச ரூபா சன்மானம் கொடுத்துட்டு போயிருவீங்களா?
அரசு இதற்கான, ஏன்னா இதற்கு முன்னர் புல்வாமா தாக்குதல் நடந்த போதும் கூட அது அரசுடைய கவனக்குறைவால் நடந்தது என்று சொன்னவர் யார்? பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அன்னைக்கு பிஜேபியினுடைய கவர்னராக நியமிக்கப்பட்டிருந்த சத்யபால் மாலிக். ஃப்ளைட்டில் கொடுக்கறதுக்கு துப்பில்லை, பாதுகாப்பான வண்டியில் அவங்கள கூட்டு போல, குறுகலான ஆபத்து நிறைந்த வழிகளின் வழியாக அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்கள் சாவதற்கு காரணமாக இருந்தது மோடிதான் என்று சொன்னது யார்? சத்யபால் மாலிக், அன்னைக்கு கவர்னராக இருந்தவர், பிஜேபியுடைய ஆளு. Amit Shah can only confront the innocent, otherwise before a terrorist he will arrive only after the terrorist have left after the massacre. Amit Shah வந்து இந்த பொதுமக்கள்கிட்ட ஜோக் காட்டுறதுதான் லாயக்கு, ஏய் அப்படி இப்படின்னு ஜோக் காட்டிய தீவிரவாதிகளை பொறுத்தவரை தீவிரவாதிகள் வந்து சென்று விட்ட பின்னால் அந்த இடத்துக்கு போறதுக்கு மட்டும்தான் துப்பு கட்டவர் இந்த அமித்ஷா என்று சொல்பவர் நாம் அல்ல, பாஜகவினுடைய சுப்பிரமணிய சாமி. என்ன பதில் சொல்ல போறீங்க? இந்த தாக்குதல் என்பது இந்திய தேசத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இதற்கான பதிலடியை பாகிஸ்தான் பெற்றே ஆக வேண்டும். அப்படி ஒரு கால் அந்த பதிலடியை பாகிஸ்தான் பெற்றாலும் மோடி அமித்ஷா தோவலுடைய தோல்வியை மூடி மறைக்க முடியாது. இது மிகப்பெரிய தோல்வி. இந்த தோல்விக்கான பதிலை மோடி அமித்ஷா தோவலிடமிருந்து இந்த தேசம் எதிர்பார்க்கிறது என்பது மட்டும் உண்மை.